சார், அண்ணா பல்கலை விவகாரத்துல gnanasekaran குற்றவாளின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. வழக்கறிஞரா அந்த தண்டனை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தண்டனையில் சட்டம் சம்பந்தப்பட்ட தவறுகள் நிறைய இருக்கு. முதல் தவறு வந்து சட்டத்தில் பாலியல் பலாத்காரத்துக்கு வந்து தூக்கு தண்டனை, இல்லைன்னா ஆயுள் முழுவதும் சிறை தண்டனை, இது ரெண்டு தான் இருக்குது. ஆனால் நீதிபதி எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, புதுசாக 30 வருஷத்துக்கு சிறை தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் பெரிய வருத்தத்துக்குரிய. சட்டம் தெரியாதவர்கள் எல்லாம் வந்து எப்படி நீதிபதியாக இருக்காங்கங்கிறது நான் வழக்கறிஞராக சொல்கிறேன். அதனால் ரெண்டு தண்டனை தான் நீங்கள் கொடுக்க முடியும், அதிகபட்ச தண்டனை. ஒன்று தூக்கே கொடுத்துருக்கலாம் அந்த வழக்கில். ஏன்னா கொடூரமான இது பண்ணியிருக்கான், கொள்ளையடிச்சிருக்கான் வீடுகளில், இன்னும் பாலியல் பலாத்கார வழக்குகள்லாம் மேலே நிலுவையில் இருக்குன்னு எல்லாம் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது உனக்கு தூக்கு கொடுத்துருக்கலாம். தூக்கு இல்லைன்னா சட்டப்படி நீதிபதி வந்துக்கிட்டு ஆயுள் முழுவதும் தண்டனைன்னு சொல்லி முடிச்சிருக்கணும். நீதிபதி வந்து அதில் வந்து கழிவு கிடையாது. 30 வருஷம் தண்டனை எங்கேருந்து பார்த்தாங்கன்னு தெரியல. நீ சமீபத்தில் ஒரு உயர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் 30 வருஷம்னு கொடுத்தாங்க. அதுவே தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா சட்டத்தில் 30 வருஷங்கிறது இல்லை, முந்தைய சட்டத்தில் 20 வருஷம்னு இருக்குது. இப்போ இந்த சட்டத்தில் புதிய பிஎன்எஸ்லேயே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆயுள் தண்டனை என்பது சிறை வாழ்நாள் முழுவதும்னு பிஎன்எஸ் சட்டத்தில் சொல்லுது. பிஎன்எஸ்எஸ் புது சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆயுள் தண்டனை 14 வருஷம் முடிஞ்சிட்டா அரசாங்கம் நினைத்தால் கழிவுகள்லாம் கொடுத்து விடுதலை பண்ணலான்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது 30 வருஷத்தை நீதிபதி எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, அந்த உச்சநீதிமன்றம் கூட என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வழக்கில் அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. தூக்கு தண்டனையை அவங்க ரத்து பண்ணிட்டு இவருக்கு ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனைன்னா இந்த 14 வருஷம் கழிவெல்லாம் கொடுப்பாங்கன்ட்டு, இருந்தாலும் 30 வருஷம் இருக்கணும்னு அவங்களே புதுசாக சட்டத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. எப்போவுமே சொல்கிறேன், நீதிமன்றங்களுக்கு சட்டத்தை உருவாக்குவதற்கு அதிகாரம் கிடையாது. பார்லிமெண்ட்டு தான் சட்டத்தை உருவாக்கணும். நீதிமன்றங்கள் சட்டப்படி நடக்கணும், சட்டப்படி தீர்ப்பு கொடுக்கணும், சட்டப்படி நீதி வழங்கணும். அதுதான் நீதிமன்றங்களே புதுசாக நாளைக்கு என்ன சொல்கிற, நீதிமன்றமே ஆயுள் தண்டனை 5 வருஷம்னு தண்டனை கொடுப்பீங்களா? கொடுக்க முடியாது. அதனால் இதில் முதல் தவறு வந்து சட்டத்தின் தவறு. இது நான் சொல்கிறது ரொம்ப டீப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் புரியும்.
இல்ல தனது குடும்பத்தோட சூழ்நிலை வந்து சொல்லியிருந்தாருல்ல சார், தனக்கு மகள் இருக்கு, அதெல்லாம் வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு.
எதாக இருந்தாலும் மினிமம் தண்டனை தானே கொடுக்க முடியும், மினிமம் தானே கொடுக்க முடியும். புதுசாக 30 வருஷம்லாம் கொடுக்க முடியாது. அதிகபட்ச தண்டனை, குறைந்தபட்ச தண்டனை நீதிமன்றங்களுக்கு அதுதான் குறைந்தபட்ச தண்டனை தான் கொடுக்க முடியும். நீங்கள் வாடகை 30 வருஷம்னா எந்த சட்டத்தில் இருக்கு? நான் படிக்கலை, நாங்கள் படித்த சட்டத்தில் இப்படியெல்லாம் நீதிபதிக்கு முன்னாடியே நான் சட்டம் படிச்சுட்டேன், தீர்ப்பு கொடுத்தவங்களுக்கு முன்னாடியே நான் படித்த சட்டத்தில் இதுதான் இருக்குது. நான் சட்ட புத்தகத்தை கொண்டு வரேன், அவங்க நீதிபதியும் கொண்டு வரட்டும். இப்படியெல்லாம் ஒரு நீதித்துறையில் நீதிபதியாக இருக்கிறவங்க பல தீர்ப்புகளை கொடுப்பாங்க. நீங்கள் ரொம்ப நல்ல சட்டம் படித்தவங்களாக இருக்கணும். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 29 பேருக்கு தூக்கு கொடுத்தாரு ஒரு மாவட்ட நீதிபதி. கடைந்து, அதாவது இது மாதிரி ஒரு மோசமான இது எதுவும் கிடையாது. ஏன் 29 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தது தப்புன்னு நான் சொல்கிறேன்னா, அதில் வந்துக்கிட்டு கொலையில் சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனை. இப்போ உதாரணத்துக்கு சிவராசன் இங்கே வந்து ராஜீவ் காந்தியை கொலை பண்ணிட்டு பெங்களூருக்கு போகிறான். அங்கே ஒரு ஆள் வந்து இவன் யாருன்னு தெரியாமல் வீடு கொடுத்துட்றாரு. அதுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கே தெரிய வருது. அவர் தான் போலீஸ்லேயே இன்ஃபார்ம் பண்ணுறாரு இவன் கொலை பண்ணிட்டு வந்திருக்கான்னு. அவனுக்கு தூக்கு தண்டனை. தடா நீதிமன்றம் பூந்தமல்லி அந்த நீதிபதியெல்லாம் நீதித்துறையில் வச்சிருக்கலாமா சொல்லுங்க? எதுக்கு சொல்றேன்னா 29 பேருக்கு தூக்குன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் 2-3 வருஷம் கழிச்சு இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்த எல்லாத்தையும் ரத்து பண்ணி 23 பேருக்கு தூக்கு தண்டனையை ரத்து பண்ணாங்க. 3-4 வருஷம் கழிச்சு ரத்து பண்ணீங்க. இந்த 3-4 வருஷம் வரை அந்த தண்டனை அடைஞ்சவன் எவ்வளவு மன உளைச்சலுக்காக இருப்பான். நாளைக்கு செத்துருவோமா செத்துருவோமா தூக்குல போட்டுருவாங்களாங்கிற பயம் இருக்கும்ல. அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ மன உளைச்சல் வந்திருக்கும், சமுதாயத்தில் இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிளாக் மார்க் வந்திருக்கும். இதெல்லாம் ஒரு நீதிபதி செய்த தவறால தானே. இது மாதிரி பல நீதிபதிகள், வழக்கறிஞராக சொல்கிறேன், கீழ்மட்டத்து நீதிபதிகள் கண்டபடி தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முடிவு கட்டணும் சமுதாயத்தில். ஹைகோர்ட்டுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் தண்டிங்க. நான் தீர்ப்பு கொடுக்க தெரியாதவங்க மேலே வந்து அட்வர்ஸ் மார்க் எழுதி அவங்களெல்லாம் முக்கியமான வழக்கு இதுக்கு நீதிமன்றத்தில் போடாதீங்க.